வணக்கம் ரிஷப ராசி நேயர்களே, பொங்கல் வாழ்த்துக்கள். 2024 நியூ இயர் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும்தான் நம்ம ஜாதக பலனே பார்க்குறோமே. தை மாதம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தலாம். கிரகத்துடைய சஞ்சார நிலைகள் என்னென்னா, மேசத்தில் குரு பகவான், கன்னியில் வந்து கேது பகவான், உங்கள் ராசிநாதரான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல உட்காந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடம், ராசிக்கு 8ஆம் இடத்துல புதனும் செவ்வாயும் இருக்காங்க, அதாவது தனுசு வீட்டில். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சூரியன் பயிற்சியாகி அங்கே பாக்கியத்துக்கு வராரு. சரிங்களா? அதுதான் வந்து தை மாதம். எப்போல்லாம் சூரியன் மகரத்துக்கு வராரோ அப்போல்லாம் தை மாதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கார், ஆட்சியாக இருக்கார். கூட வந்து சந்திரன் இருக்கார். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது ராகு வந்து மீன வீட்டில் இருக்கார். இதுதான் கிரகத்துடைய சஞ்சார நிலைகள். கிரக பயிற்சிகள் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் 2 வாட்டி பயிற்சி ஆவார். உங்கள் ராசிநாதர் 2 இடத்துக்கு மாறுவார். ஒரு 24 நாள் தனுசு வீட்டில் இருப்பார். 8ஆம் இடத்துல போய் மறையிறார். ஞாபகம் வச்சுக்கோங்க, மறையிறார். சரிங்களா? தை 4ஆம் தேதி 8ஆம் இடத்துல போய் மறையிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 28ஆம் தேதி, அதே தை மாதம் 28ஆம் தேதி. ஸோ மொத்தம் ஒரு 24 22 நாள் இங்கே இருக்கார், தனுசு வீட்டில் இருக்கார். அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, மகர வீட்டுக்கு போயிடுவார். அவருக்கு பிடிச்ச நண்பருடைய வீட்டுக்கு போயிடுவார். சனி பகவான் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, மகர வீட்டுக்கு போகக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குது. தனுசு வீட்டில் அப்படி ஒரு பெருசாக இருக்காது, மகர வீட்டில் நல்ல யோகம் இருக்குது. அதுக்கடுத்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா புதன் பயிற்சி இருக்குது. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு வீட்டிலேருந்து அவர் மகர வீட்டுக்கு போவார். அவருக்கும் பிடிச்ச வீட்டுக்கு போவார். ஏன்னா தனுசு வீடு வந்து இவங்க ரெண்டுத்துக்குமே ஆகாது, சுக்கிரனுக்கும் ஆகாது, புதனுக்கும் ஆகாது. அவர் வந்து 18ஆம் தேதி, அதாவது தை 18 பிப்ரவரி 1ஆம் தேதி, இங்கிலீஷ் மாதம் 1ஆம் தேதி நேராக மகர வீட்டுக்கு போகிறாரு. செவ்வாய் பயிற்சியும் இருக்குது. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதே தை மாதம் 23ஆம் தேதி பிப்ரவரி 6ஆம் தேதி செவ்வாய் வந்து தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு போகிறாரு. இதுதான் கிரகத்துடைய பயிற்சிகளும் கிரகத்துடைய சஞ்சார நிலைகளும். இதை வச்சு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த இப்போ ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆக்சுவலாக ரிஷப ராசிக்காரங்க எப்போங்க பார்த்தீங்கன்னா இந்த தை 4ஆம் தேதிக்கு அப்புறம். ஏன்னா 5 குடியவரும் மறைஞ்சிட்டார், புதன் பகவானும் மறைஞ்சிட்டார். அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், யோகத்தை கொடுக்குறாரு. 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். 8ஆம் இடத்துக்கு போய் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது ஒரு வகையில் யோகம்தான். ரெண்டாவது குரு பார்வையும் கிடைக்குது, அதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயந்தான். ஆனால் என்னதான் இருந்தாலும் மறைஞ்சிட்டாங்க. தனலாபம் வரும், ஆனால் மறைஞ்சிருக்காங்கல்ல. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராசிநாதர் நம்ம தை 4ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் போய் மறைஞ்சிடறாரு. 4 நாள் கழிச்சு, அதாவது மாதம் பிறந்து 4 நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிடறாரு. இந்த 8ஆம் இடத்துல மறைஞ்சி குரு பார்வையில் இருக்கார், அது ஓகே.
செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை ஆகிருக்காங்க, அது ஓகே. ஆனால் ராசிநாதர் எப்போவுமே மறையக்கூடாது. 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கனால நமக்கு என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, இந்த 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார்ல, இவர் தான் டேஞ்சர். என்ன பண்ணுவார்னா, அவர் எந்த நேரம் வேணாலும் எந்த மாதிரி ஒரு நெகட்டிவான சம்பவங்கள் கூட ஒரு செகண்டில் பண்ணி கொடுத்துருவார். உங்களுடைய தசாபுத்திகளை பார்த்துக்கோங்க. 6-8 தசாபுத்தி போகுதான்னு பார்த்துக்கோங்க. 6-8 தசாபுத்தியாக இருந்தால் நீங்கள் ட்ராவலிங் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. அதாவது யாரோ ஒருத்தவங்க கூடுவாங்க, நீங்கள் சும்மா நீங்கள் நல்லா தான் போயிட்டுருப்பீங்க, வாங்க நான் உன்னை பின்னாடி வச்சு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு அங்கே போய் எங்கேயாவது ஒரு இடத்துல கீழே விழுந்து கை காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த தசை போகுதுன்னு பாருங்கள். அவர் இப்போ நீங்கள் ரிஷப ராசி ரிஷப லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குரு தசை போச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. குரு தசை ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவான தசை. குரு தசை செவ்வாய் புத்தி போச்சுன்னு வைங்களேன், நீங்கள் வெளியிலே போக வேண்டாம். அதாவது ரொம்ப தெய்வ பக்தியோட இறைவனுடைய நாட்டம், அதாவது சுக்கிர பகவானை அதிகப்படியாக நீங்கள் வழிபாடு பண்ணணும் ஒரு 22 நாளைக்கு. என்னென்னா நமக்கு தெரியாது, இது இந்த மாதிரி டைமில் தான் கை கால் அடிபடுறது, ஆக்சிடென்ட் ஆகிறது, இது எல்லாமே. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு செகண்டில் அதை பண்ணி விட்ரும். 8ஆம் இடத்துல இருக்கார். அதாவது அஷ்டம சனி என்ன வேலை செய்யுமோ அதே வேலையை செவ்வாய் செய்வார். ஆனால் வந்து செவ்வாய் செய்கிறத வேலையை வந்து என்ன கேட்டீங்கன்னா யாருக்கும் தெரியாது. அஷ்டம சனி வந்து பார்த்திங்கன்னா 2.5 வருஷம் இருக்கனால உங்களுக்கு வந்து பெருசாக தெரியும். ஆனால் செவ்வாய் வந்து கொஞ்ச நாள் தான் இருப்பார். ஆனால் வந்து உங்களுக்கு தெரியாது. ஏன்னா மாத கிரகங்கள் ஓடிட்டு இருக்குங்களா. இப்போ கூட பார்த்திங்கன்னா போன மாதம் நான் இந்த விஷயத்த சொல்லலை. ஏன் சொல்லலை? போன மாதமே எட்டாம் வீட்டுக்கு வந்துட்டார். ஏன்னா போன மாதம் பலன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? மார்கழி மாத பலனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பயிற்சியை பற்றி நான் சொல்லியிருப்பேனே. தனுசு வீட்டுக்கு போகிறாரு, பரிவர்த்தனை ஆகிறாங்க, நல்ல யோகம் தான் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அது ஏன் யோகமாக சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு, உங்கள் ராசிநாதர் ராசியை பார்த்துட்டு இருக்காரு, அதனால நான் யோகமாக சொல்லிகிட்டு இருப்பேனே. இப்போ உங்கள் ராசிநாதரே 8ஆம் இடத்துல போய் மறைகிறாருல, சரி அவர் போய் மறைஞ்சிட்டாரு, கூட புதனும் சேர்ந்து மறைகிறாரு. உங்களுக்கு 5 கூடியவர், உங்களுக்கு இன்னொரு பாக்கியாதிபதி. ஸோ இப்படி எல்லாம், அதாவது மொத்தம் 3 கிரகம் உங்களுக்கு யோகத்தை செய்யும். அதாவது யாருன்னா ரிஷப ராசிக்கு சுக்கிரன், புதன், சனி. இதில் வந்து செவ்வாய் போய் அதாவது புதன் ஆல்ரெடி மறைஞ்சிட்டார். இப்போ வந்து சுக்கிரன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் மறைஞ்சிருவார். 4ஆம் தேதி மறைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி வரைக்கும் இந்த புதனும் வந்து அதே மறைவான இடத்துல தான் இருப்பாங்க. அப்போ எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 நாள் இந்த 2 கிரகம் மறைஞ்சதுனால உங்களுக்கு பெரிய ஒரு மைனஸில் இருக்கும். சனி மட்டும்தான் ஒருத்தர் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர் எவ்வளோ பண்ண முடியும்? அவர் 10ஆம் இடத்துல இருக்கார். அவரால் ஒன்றும் பெருசாக அவ்வளோலாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சுமாரான சப்போர்ட் தான் கிடைக்குமே உங்களுக்கு. அப்போ நீங்கள் என்னென்னா தெய்வ வழிபாடுகள் இந்த 14 நாளைக்கு மெயினாக அந்த சுக்கிரன் வெளியே வர வரைக்கும் புதன் வெளியே வர வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். 14 நாள் நிச்சயமாக நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருங்க. தெய்வ வழிபாடுனா யாருன்னா பெருமாள் வழிபாடும் சுக்கிரன்னா லட்சுமி தாயார் வழிபாடும்.
அப்போ பெருமாள் கோயிலுக்கு, லட்சுமி தாயார் கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்கள் லக்கணம் எதுன்னு பாருங்கள். உங்கள் லக்கணத்துக்கு ரீதியாக அந்த லக்கணம் இப்போ என்ன தசை போகுது அதை பாருங்கள். சரிங்களா? இந்த செவ்வாய் வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் போயிட்டாருன்னு வைங்களேன். செவ்வாய் வந்து எத்தனை தேதி போகிறாரு பாருங்கள். உங்களுக்கு 23ஆம் தேதி போகிறாரு, தை 23, அதாவது பிப்ரவரி 6. ஸோ செவ்வாய் வந்து 8ஆம் இடத்தை விட்டு 9ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அஷ்டமத்து செவ்வாய் யாருமே சொல்ல மாட்டாங்க செவ்வாய் வந்து, ஏன்னா இதெல்லாம் வந்து 1.5 மாதம் இருக்கக்கூடிய கிரகங்கள்ல இது வந்து என்ன பெருசாக பண்ணிட போகுது அப்படின்னு நினைப்பாங்க. செவ்வாய் தாங்க இரத்தக்காரகன். ஒரு செகண்ட் நம்ம அப்படியே சும்மா யதார்த்தமாக போவோம், ஏதோ ஒன்று கீச்சி விட்டு போய்டும் நம்ம கையை, ரத்தம் குளு குளு குளுன்னு கொட்டும். கையோ காலையோ ஒரு தகர மாதிரி எங்கேயாவது இருந்து கீச்சி விட்டு போகிறோம். யாரோ போவாங்க டக்குன்னு, நம்ம ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆட்டோ நம்ம காலில் ஏறி போயிடும், இல்லை ஒரு கார் நம்ம காலில் ஏறி போய்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு தெரியாது, நம்ம யதார்த்தமாக டக்குன்னு நடந்துடும். இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் வந்து முருகர் வழிபாடும் நம்ம பண்ணணும். நம்ம முருகர் வழிபாடை விட நம்ம ராசிநாதரை பண்ணாலே நம்ம மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். முருகர் வழிபாடு பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த 8ஆம் இடத்துல இருக்க செவ்வாய்க்காக ஒரே ஒரு டைம் மட்டும் போயிட்டு வந்தால் போதும் முருகர் கோயிலுக்கு. ஒன்றும் பெருசாலாம் நீங்கள் அதை பண்ண வேண்டாம். ஆனால் லட்சுமி தாயார் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக, ஏன்னா ராசிநாதர் மறைகிறாரு. சரிங்களா? ஸோ அதனால் ஏன்னா மற்ற எந்த கிரகத்துடைய வழியிலையும் நமக்கு வந்து நெகட்டிவ் வரக்கூடாது. அதாவது வெறும் செவ்வாய் மட்டும் நம்ம நெகட்டிவ் பண்ணுறதுன்னு சொல்ல முடியாது. செவ்வாய் கூட குருவும் இருக்கார், 12ஆம் இடத்து விரயம், அவரும் விரயத்தை பண்ணுவார். ஸோ நம்ம உடலில் உள்ள ஒரு விரல் போனாலும் அது விரயம்தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை பணம் போகிறதுங்கிறது விரயங்கிறது அது வேறு. நம்ம உடம்புல உறுப்புகள் கூட வெளியில் போகும், நம்மளை விட்டு விரயமாகும். ஸோ தசாபுத்திகளை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்க நீங்கள் இந்த இப்போ நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக, அதாவது உங்களை பயமுறுத்தணுமோ இல்லை பயம் காட்டணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இப்படிலாம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான். சரிங்களா? ஸோ கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் மற்ற எல்லாமே யோகமாக இருக்குது. இந்த வருஷம் நான் யோகமாக தான் இருக்குன்னு சொன்னேன். இந்த 8ஆம் இடத்து செவ்வாய் வெளியில் போகிற வரைக்கும் தான். அவர் போயிட்டாருன்னா மற்ற கிரகம் சப்போர்ட் பண்ணாது, பெரிய சப்போர்ட் கிடைக்காது. சரிங்களா? ஸோ அதனால் ராசிநாதர் வந்து 8ஆம் இடத்துல மறையுது ஒரு மைனஸ், 5 கூடியவர் மறையுதும் ஒரு மைனஸ். ஸோ இந்த 2 பேரும் மறையிறது தான் நமக்கு இப்போது பெரிய ஒரு இந்த ஒரு 24 நாள் நம்ம வந்து இதை கடந்து போயிட்டோம்னா அடுத்து சூப்பர் ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய. அடுத்து 12ஆம் இடத்துலாம் போகும்போதெல்லாம் சுக்கிரன் 12ஆம் இடத்துல மறையும்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடம்லாம் சுக்கிரனுக்கு மறைவு கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால் 12ஆம் இடம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3ஆம் இடம் 8ஆம் இடம் தான் முழு மறைவு. அதுலேயும் 8ஆம் இட அதிபதி பார்க்குறாரு, பரிவர்த்தனை மூலியமாக ஆட்சியான கணக்கில் வருது. அங்கே கூட மறைவு கம்மி தான். எதுக்கும் செவ்வாயின்னு ஒரு கிரகம் அங்கே உள்ளே உட்காந்துருக்குல்ல, அது ஸ்பீடு கிரகம், வீரன், அதாவது இது இரத்தக்காரகன். அவர் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம். ஒரு செகண்டில் நம்ம லைஃப் மாறும். ஆனால் வந்து இது என்னென்னா, இதுக்கு யார் சப்போர்ட் பண்ணணும்னா நம்ம தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் பெரிய லெவலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தசாபுத்திகள் நமக்கு சாதகமாக, அதாவது நமக்கு யோக தசையாக நடந்துட்டு இருந்துச்சுன்னா 6 8 தசையாக இல்லாமல், அதாவது 6 நாளே சுக்கிரன் தான், சுக்கிரனை பற்றி பிரச்சனை இல்லை, அவர் ஓரளவு சமாளிப்பார். ஆனால் குரு தசை மட்டும் நடக்காமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குரு தசை நடக்காமல் இருக்கணும், செவ்வாய் தசை நடக்காமல் இருக்கணும். ஏன்னா இந்த லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து 12 கூடியவரும் கூட, 7 கூடியவர் 12 கூடியவர். சப்போஸ் 12 கூட வேலையை செஞ்சிட்டு இருந்தாருன்னா ஏதாவது விரயம் பண்ணுவார்.
குருதசை வந்து 8 கூடியவர். அவமானம், அசிங்கம், கேவலம் இதெல்லாமே மரணத்துக்கு நிகரான துன்பங்கள் இதெல்லாம் இப்போ வாய்ப்புகள் கிடச்சுன்னா டக்குன்னு செஞ்சுட்டு போயிடுறாரு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ராசிநாதர் பொறுத்தவரை 7ஆம் இடத்துல இருந்து அடுத்து 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. அடுத்து 2ஆம் இடத்து அதிபதி அதே நான் சொல்லிட்டேன், புதன் பகவானுடைய அமைப்பு சொல்லிட்டேன். 3ஆம் இடத்து அதிபதி பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து சனி கூட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா வளர்பிறை சந்திரன் தான் போகிறாரு. ஒரு யோகமான அமைப்பு தான். இது மாதம் ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் சனி கூட இணைஞ்சிருக்கனால கொஞ்சம் மனசு இதுவாக இருக்கும். ஆனால் சனிக்கு பவரம் இருக்கும். சனி பகவான் நல்ல சுபத்துவமாக இருப்பார். ஸோ மாதம் ஆரம்பத்தில். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ராகு உங்கள் லாபம் வீடு நல்லாயிருக்கு. எப்போல்லாம் சந்திரன் போய் சேராது, ஏன்னா வளர்பிறை சந்திரனில் ராகுவோட சேரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. அடுத்து 12ஆம் இடத்துல சேரும்போது உங்களுக்கு நல்ல பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடம் மறைவான இடம். மறைவான இடத்துல போய் இந்த சந்திரனுக்கு சூரியன் கேந்திரத்தில் இருக்கார். ஏன்னா சந்திர பேச்சுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குங்க. எப்போ இந்த இப்போ நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு அதாவது தை வந்து 4 தை மாதம் பிறக்கும் போது சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சனி கூட இருக்கார். அதே சந்திரன் வந்து 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மேஷ வீட்டில் இருப்பார், தை 6ல். அப்போ மேஷ வீட்டில் குரு கூட இணையும் போது உங்கள் மனசு அழகாக அபாரமான சந்தோஷத்தை அடையும். அப்போ அந்த சந்தோஷம் அடையும் போது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கூட ஏதோ ஒரு வகையில் உங்கள் வாய்ப்பு. ஏன்னா சூரியன் கேந்திரத்தில் இருக்கார்ல, ஒரு பொருளாதாரமும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக ஏதோ ஒரு வகையில் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடம் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 6ல் இருக்கார். உங்கள் ராசிக்கு இப்போ 9ஆம் இடம் பாகிஸ்தானில் இருக்கார். சூரியன் பாகிஸ்தானில் இருந்தால் என்ன, சொந்த ஊருக்கு போகிற மாதிரி சூழ்நிலைக்கு வரும். இல்லை அப்பா வழியில் ஏதாவது ஒரு நன்மைகள் கிடைக்கும். அப்பா வழியில் வந்து ஏன்னா எந்த கிரகத்துடைய அவருக்கு வந்து நெகட்டிவும் இல்லை பாசிட்டிவும் இல்லை. அதனால் 9ஆம் இடம், 9ஆம் வீட்டுக்கு காரகனே சூரியன் தான். அப்போ அப்பா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இல்லை அப்பாவுக்கே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மைகள், அப்பாவால் நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏதாவது அரசாங்க வழியிலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள்லாம் இருக்குது இந்த சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறனால. ஏன்னா பாக்கியஸ்தானம், அங்கே போய் அந்த பாக்கியநாதனே போய் அதாவது அந்த 9 காரகனே உட்கார்றது உங்களுக்கு யோகம்தான். சரிங்களா? சுகஸ்தானாதிபதி பாக்கியத்தில் இருக்குது யோகம். இந்த போன மாதம்லாம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் உங்கள் சின்ன சின்ன ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கும், இல்லைன்னா சின்னதாக அடி கூட பட்டிருக்கலாம். ஏன்னா செவ்வாய் கூட இருந்தார் 8ஆம் இடத்துல, சின்னதாக கூட அடி கூட பட்டுறது கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் ராசிநாதர் ராசியை பார்த்துருந்தது ஒரு சுபத்துவமான அமைப்பு, அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்து 5ஆம் இடம். இந்த 5ஆம் இட அதிபதி புதன் பகவான் 5க்கு 4ல் கேந்திரத்தில் இருக்கார். ஸோ அதுக்கடுத்து 5க்கு 5ல் போய் உட்கார போகிறாரு. ஸோ அது யோகம் தான். 5ஆம் இடத்துல கேது இருக்கார். கேது வச்சு எந்த வகையிலும் பாதிப்பு கிடையாதுங்க. கேது வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்தால் அது கொஞ்சம் எடுத்து அதிகப்படி தான் கொடுக்குமே தவிர கெடுக்காது. ஆனால் கேதை வந்து நீங்கள் எந்த வகையிலையும் பெருசாக யோசிக்க வேண்டாம். கேது அப்படியே விட்டுருங்க, நூற்றுலேயே விட்டுருங்க, அது பாட்டுக்குள்ள அது அவர் பாட்டுக்குள்ள இருப்பார். அடுத்து 6ஆம் இடம். 6ஆம் இடத்து அதிபதி 6க்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிலையும், அடுத்து 6க்கு 3ல் போய் மறையிறாரு. ஸோ 6ஆம் இடத்துக்கு கெடுபலன் இருக்காது.
சுத்தமாக இருக்காது 4ஆம் தேதிக்கு அப்புறம். சரிங்களா? 6ஆம் வீட்டை பொறுத்தவரை உங்களுக்கு எந்த பாதிப்பு இருக்காது. உங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தவங்களால் தான் பிரச்சனை வந்தால் வருமே தவிர உங்களால் வராது. சூப்பராக இருப்பீங்க. நண்பர்களால் தான் மெயினாக பிரச்சனை வர்றதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், தொழில் பார்ட்னர்கள், இல்லைன்னா நம்ம கூட இப்போ ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண். ஸோ அதர் பாலினர் இவங்களை வச்சு தான் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் இடத்து செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்த பாலினத்தை கொடுக்கும். ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண். ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. அது மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டு அதிபதி தான் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. ஸோ அவரை பற்றி நம்ம சொல்லிட்டோம். அடுத்து எட்டாம் இடத்துல தான் அந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதுக்கு தான் முழுக்க விளக்கம் கொடுத்துட்டோம். ஸோ அது சூப்பராக. அடுத்து 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல ஆட்சியான கணக்கில் தான் 10ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். சனியால் எந்த பாதிப்பும் இல்லை. 9ஆம் இடத்தை பொறுத்தவரை சூரியன் இருக்கிறது தான். சூரியன் அது 9க்கு காரகனே அவர் தான். அதனால் அந்த வீடும் பாக்கியத்தை எந்த வகையிலும் குறைச்சி செய்யாது, வெயிட்டாகவே செய்யும். பாதிப்புகள் கிடையாது. சரிங்களா? அந்த வீடால் பாதிப்பு இல்லை. ஆனால் ராசிநாதரும் 5 கூடிய மறையாது தான் பாதிப்பு. அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து 10ஆம் இடம். 10ஆம் இடத்து அதிபதி, அதாவது 9 கூடியவர் 10ஆம் இடத்துல, 10ஆம் இடத்து அதிபதி 10லேயே இருக்கார். அது உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழிலில் உங்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி அது உங்களுக்கு புதுசு புதுசாக ஏதாவது தொழில், ஏன்னா இப்போ வந்து கோச்சாரம் எல்லாமே நல்லாயிருக்கு, தசாபதிகள் நல்லா இருக்குன்னா உங்களுக்கு ஏதாவது தொழில் பண்ணி வச்சிரும். அப்போ இல்லை அதுக்குண்டான ஃபேஸ் பண்ண போடக்கூடாத சூழ்நிலையை கொண்டு வந்துடும். இந்த அடிப்படுது வைக்கிறதெல்லாம் இதெல்லாம் தனி சப்ஜெக்ட்டு. அடியே பட்டாலும் அப்போ அடிபட்டுகிட்டே போயிட்டு என்ன பண்ணுவீங்க, ஒரு பிஸ்னஸ் பற்றி பேசிட்டு தான் இருப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண பேச போகிற இடத்துல தான் ஏதோ ஒரு அடிபடலாம். அடி எங்கே வேணாலும் அடிபடலாம், எப்போ வேணாலும். இந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்க வரைக்கும். ஆனால் அது பண்ணாலும் நீங்கள் பிஸ்னஸ் பற்றி பேசிட்டு தான் வருவீங்களே. சரிங்களா? ஸோ அது கண்டிப்பாக நடக்கும், அதுவும் பாருங்கள். அடுத்து வந்து ராகு பகவான், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு வந்து லாப வீட்டில் ராகு. இந்த லாப ராகு வந்து இது வரைக்கும் சுக்கிரன் குரு வந்து வக்கரமாக இருந்தார். இப்போ ஒன்று இந்த தை மாதம் வந்து வக்கரமே கிடையாது. ஸோ ஆனால் வீடு கொடுத்தா நல்லா வலுத்து இருக்காங்கள. ரெண்டாவது பரிவர்த்தனை மூலியமாக ஆட்சியாக இருக்காங்கள. அப்போ ராகுவால் நன்மைகள் இருக்குது. 11ஆம் இடத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது. அது இந்த செவ்வாய் பார்வை மட்டும் தான் உழுது. அந்த செவ்வாய் பார்வையும் உங்களுக்கு வந்து அடுத்து போயிடுச்சுன்னா 24ஆம் தேதிக்கு அப்புறம் அங்கே போயிடும். எங்கன்னா உங்களுக்கு மகர வீட்டுக்கு போயிடுவார். அவர் வந்து அவருடைய ராசியை தான் பார்ப்பார். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ராகு தனித்திருந்த ராகு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்வார். சரிங்களா? லாப வீடு நல்லா அபாரமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ராகு. ஏன்னா ராகு தான் மிகப்பெரிய அத்தனை கிரகத்தையுடைய ஒளியையும் இது பண்ணக்கூடியது, கிரகணம் பண்ணக்கூடியது. அத்தனை கிரகத்துடைய தன்மையும் ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ ஆகக்கூடியது இந்த ராகு பகவான் தான். சரிங்களா? அத்தனை கிரகத்தையும் அவர் வந்து கிரகணம் பண்ணி ஒன்றுமே இல்லைப்பா நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி காட்டுவார். ஸோ அந்த அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ராகு வந்து லாபத்தில் இருக்குது, பெரிய யோகம் தான். சரிங்களா? அந்த வீட்டோடைய தன்மையை லாபத்தை எடுத்து கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு. நெகட்டிவ் கொடுக்கவே மாட்டார். அந்த வீட்டில் நெகட்டிவே கிடையாது எப்போவுமே. 11ஆம் இடம் வீடு வந்து லாப வீடு தான் எப்போவுமே. சரிங்களா? எதை எடுத்தாலும் லாபம் தான். பெண்களால் லாபம், அம்மாவால் லாபம், அண்ணனால் லாபம், தம்பியால் லாபம், அந்த மாதிரி தான். அடுத்து 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடம் குரு பகவான் இருக்கார். 12ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் இவங்களும் பரிவர்த்தனை. ஸோ சுப செலவுகள் தான் இருக்கும்.
சுப விரயங்கள் இருக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ உயிர்காரகத்துவமான செவ்வாய் குரு வந்து உயிர்காரகம் தான். ஸோ செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்கனால இந்த உயிர்காரகம் எதுக்கு நான் இந்த காலில் விரல் போகிறது, இந்த ஏதாவது அடிபட்டு ப்ளட்டு போகிறது, இதெல்லாம் விரயம் சொன்னோம்னா இந்த உயிர்காரகத்துவமான குரு அங்கே 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நம்ம உடலில் தான் ஏதாவது அடிபடும். விரயம்னா நம்ம உடம்புல தான் வரும். ஏதாவது செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை ஆனதுனால இப்போ செவ்வாய் அங்கிட்டு போயிட்டான்னா சரி ஓகே, அதுக்கடுத்து இந்த மாதிரி யோசிக்க வேணாம். ஏன்னா செவ்வாய் தான் ரத்தக்காரகன்ல. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி யோசனை, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ செவ்வாய் அங்கிட்டு போனோடனே உயிர்காரகத்துக்கு எதுவும் பண்ணாது, பொருளை தான் வைக்கும். ஏன்னா எல்லாம் சுப செலவாக மாற்றும். ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறது, ஒரு குழந்தை பேறுகாலம் அதுக்காக செலவு பண்ணுறது, இல்லை இது பொண்ணு பார்க்க போகிறோம் அந்த மாதிரியான செலவுகள், பெண்ணுக்கு வேணுங்க நகை நட்டு எடுக்கிறது, இல்லை குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு உண்டான செலவுகள், இல்லை அம்மாவுக்கு உடம்பு நல்லா சரியில்லை அவங்களுக்கு செலவு பண்ணுறது, ரிஷபராசிக்காரங்க அம்மாவுக்கு செலவு பண்ணுறது, இல்லை பையனுக்கு உடம்பு சரியில்லை அதுக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான செலவுகள் சுப செலவுகள் வந்துட்டுருக்கும். இதெல்லாம் சுப செலவு தான் சேருமே. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பையனுக்கு உடம்பு சரியில்லை, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, தாத்தாக்கு உடம்பு சரியில்லை, இதெல்லாம் சுப செலவு தான் சேரும். ஏன்னா ஒருத்தங்களுடைய உயிரை காக்குறீங்க, ஒருத்தங்களை பாதுகாக்கிறீங்க நீங்கள் போய்ட்டு. அப்போ வந்து உங்களுடைய அதாவது அப்பா அவன் பாருப்பா ஒரு உடம்பு சரியில்லைன்னே டக்குன்னு தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டி எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு உங்களுக்கு நல்ல பேர் தான் வாங்கி கொடுக்கும். ஒரு வீடு கட்டுறது இந்த டைமில், இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வாகனம் வாங்குறது, வண்டி வாங்குறது, ஸோ ஒரு ஃபைனான்ஸில் ஒரு பைக் வாங்குறது, இல்லை கார் வாங்குறது, இந்த மாதிரி இது எல்லாமே சுப செலவில் தான் போகுமே, சரிங்களா? ஸோ குரு அங்கே இருக்க வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் நடக்குமே தவிர பெருசாக உங்களுக்கு பாதிப்புலாம் கிடையாது. இந்த செவ்வாய் இருக்க மட்டும்தான் இதுக்கு பரிகாரம் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் லட்சுமி தாயார் வழிபாடு தான் உங்களுக்கு மிக சிறந்தது. அவங்கள கொஞ்சம் பலப்படுத்திக்கோங்க. லட்சுமி தாயாரும் பெருமாள் ரெண்டும் சேர்த்து நீங்கள் வணங்க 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 பெரிய அளவில் ஆளாகிட்டே வருவீங்க காலப்போக்கில். உங்களுடைய தசாபுத்திகளை என்னென்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இது யோக தசையா இல்லை அவயோக தசையான்னு பார்த்துக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தை மாதம் அமோகமான அமைப்பு, பொங்கலுடைய இதெல்லாமே, அதாவது நம்ம தமிழ் மாதம் பிறக்கிற ஒரு அமைப்பு. ஆனால் உங்கள் ராசி நேரம் 8ஆம் இடத்துல போய் மறையிறதுனால உங்களுக்கு மார்க் கொஞ்சம் கம்மியாகுது, 70% தான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதம் வந்து நீங்கள் கொஞ்சம் வழிபாடு முறைகளை கொஞ்சம் சிறப்பாக பண்ணி உங்களை வந்து பாதுகாத்து இந்த வாழ்க்கை இந்த மாதத்தை எப்படி கடக்கணுமோ அப்படி கடந்து அடுத்த மாதத்தில் பார்த்துக்கலாம், சூப்பராக இருப்பீங்க. அடுத்த வரக்கூடிய மாதங்கள்லாம் உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். இந்த ஒரு மாதம் மட்டும் உங்களை பாதுகாத்துக்கோங்க. வழிபாடு முறைகளை சொன்னதை மட்டும் அதை ஃபாலோ பண்ணி ஜெயிக்க பாருங்கள். ஓகேவா? எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் நம்ம ஜாதக பலனுமே பார்க்குறோமே. வணக்கம்.